ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. இந்த பழத்தை பார்த்த உடனே ஆக்சுவலாக வந்து வெள்ளரி பழம் அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஆனால் இதை திருப்பி பார்த்தா தான் அது என்ன பழம்னு தெரிஞ்சுது. ஏற்கனவே வந்து நான் கேட்டிருந்தேன், இது என்ன பழம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்கன்னு. நிறைய பேர் வந்து comment பண்ணியிருந்தீங்க, ரொம்ப சந்தோஷம். இது என்ன பழம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். ஏன்னா எனக்கு வந்து இதுதான் ஃபஸ்ட்டு டைம் நான் பார்க்குறேன். ஸோ எனக்கு வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. இது என்ன பழம்னா நீங்களே பாருங்கள், தர்பூசணி தான் இது. ஆக்சுவலாக நான் இந்த தர்பூசணி வந்து நல்லா டார்க் க்ரீனில் வந்து பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் வந்து லைட் க்ரீன் நம்ம நார்மலாக பார்க்குற தர்பூசணி அது பார்த்துருக்கேன். ஆனால் எல்லோ கலரில் இதுதான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து நான் பார்க்குறேன். ஸோ அதை வந்து உங்ககிட்டயும் நான் காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இது எடுத்தேன். இது வந்து ஒருத்தவங்க கொடுத்தாங்க. ஸோ அதுதான் வந்து நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அண்ட் அதே போல் இங்கே எப்படி தோல் வெள்ளை இது எல்லோ கலரில் இருக்கோ அதே போல் உள்ளவும் வந்து ரெட் கலர் இல்லாமல் எல்லோ கலர்லேயும் வந்து இருக்குமா. அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னாங்க. இதில் அதிகமாக விதெல்லாம் இல்லை, டேஸ்ட்டும் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. இது வந்து ஸ்பெஷல் தர்பூசணி மாதிரி இருக்குது, ரொம்பவே நல்லா இருந்துச்சு. அண்டு இது வந்து நார்மலாக இருக்க தர்பூசணி. ரெண்டுத்துக்கும் பார்க்குறப்ப அந்தளவுக்கு வந்து வித்தியாசம் தெரியல. இது ஆனால் நல்ல ரெட்டாக இருக்குது, டேஸ்ட்டும் வந்து பயங்கர ஸ்வீட்டு, சூப்பராக இருக்குது. பசங்கள்லாம் விரும்பி சாப்பிட்டாங்க. ஆனால் இது வந்து நமக்கு நார்மல் தானே, அந்தளவுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கல. சிலது வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும், சிலது வந்து டேஸ்ட்டு கொடுக்காது. நீங்கள் இதுக்கு முன்னாடியே இந்த பழத்தை வந்து பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக comment பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் நீங்களும் என்ன மாதிரி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னாலும் comment பண்ணுங்கள். Thank you.